ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பும் முட்டையும் வச்சு ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை பருப்பானு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஒரு 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. பாசிப்பருப்பை ஊற வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு, நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் குக்கரில் விசில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, சும்மாவே பாத்திரத்தில் வச்சு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்சதுனால போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா பூவாக மலர்ந்து வந்துடும். பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 10 பூண்டு பல் உரித்து போடுங்க. இந்த குழம்புல சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே 3 தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெந்துக்கிட்டு இருக்கிற பருப்பு கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த குழம்புல வந்து காரம் புளிப்பு எதுவுமே அதிகமாக இருக்காது, நல்லா மிதமாக இருக்கும், வயிற்றுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லி ஜீரக குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் தூள் சேர்க்குறா இருந்தால் இந்த தூள் சேர்க்க தேவையில்லை. நான் சாம்பார் பொடி போடலை. இதெல்லாம் போட்டுட்டு அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க. மத மதன்னு எரிய வேணாம். சிம்மிலே வச்சு வேக வச்சிங்கன்னா தான் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று போல் பிறண்டு வெந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம இந்த ஒரு மாதமாக பார்த்திங்கன்னா ஒரே கறி மீன் இஞ்சி பூண்டுன்னு ஒரே சாப்பிட்டுருப்போம் பார்த்திங்களா, அதனால் வயிறுலாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அதனால் இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி குழம்பு வச்சுக்கோங்க. நீங்கள் சகருக்கும் கூட இந்த மாதிரி செய்யலாம். டெய்லி நம்ம கறி மீனாக சாப்பிட்டுட்டோம், போர் அடிக்க ரசம் சாப்பிட முடியலன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மிதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா ஒன்று போல் பருப்பு காய் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து ஒன்று போல் திக்காக இருக்குது பாருங்கள். திக்காக தான் இருக்கும் இந்த குழம்பு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றுறேன். இந்த அளவுக்கு கிண்ணத்தில் முட்டையை ஊற்றி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் நேரம் வந்துருச்சு இல்லையா, முட்டையெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வெளியில் வச்சாலும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் முட்டையெல்லாம் ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி பார்த்துக்கோங்க. இப்போ 3 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிட்டு அடுப்பு நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ உடனே நம்ம கிண்ட வேணாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு பரட்டு பரட்டு விட்டுருங்க. முட்டையை நல்லா ஃபுல்லாக வெந்துடும். அவ்வளோதான், இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா காரம் புளிப்பு மசாலா எதுவும் அதிகமாக இல்லாததுனால குழந்தை பெற்றவங்களுக்கு எல்லாமே இந்த குழம்பு தான் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிசேரியன்னாலும் சரி நார்மல் டெலிவரினாலும் சரி ஒரு 2-3 நாளைக்கு காரசாரம் கொடுக்க மாட்டோம் இல்லையா, அப்போ இந்த மாதிரி பாசி பருப்பில் முட்டையை உடச்சி ஊற்றி இந்த குழம்பு கொடுப்பாங்க. பருப்பு ரசம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதனால் இந்த குழம்பு நம்ம தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம். உங்கள் வீட்லேயும் குழந்தை பெற்றவங்க தாய்ப்பால் கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இது மேலே நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய், கடுகு, சீரகம், இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த குழம்புல ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. நம்ம இந்த முட்டையை வச்சே நம்ம சாப்பிட கொடுத்துக்கலாம். இல்லை ஆம்பளை பிள்ளைங்க சாப்பிட்றாங்க சுருக்குன்னு ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா கருவாடு, மீன், சிக்கன் இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா இந்த குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு அப்படி சூப்பராக இருக்கும். கருவாடு பொரிச்சு பாருங்கள், இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஒன்று போல் முட்டை பருப்பெல்லாம் நல்லா வெந்து நல்லா திக்கான ஒரு முட்டை பருப்பான ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பருப்பு முட்டையும் வச்சு முட்டை பருப்பானு சொல்லக்கூடிய பாசிப்பருப்பு முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டான குழம்பு கூட. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.